எங்கட காலத்துல இருக்கிற நோய் ஒன்றை பத்தி சொல்லணும் அல்ல எல்லா இடத்துலையும் இந்த நோய் இருக்குது முழு உலகத்திலேயும் நோய் நோய் என்ன நோய் தெரியுமா அந்த நோய்க்கு அல்லாஹ் தந்த நஞ்சு என்ன தெரியுமா மருந்து நீ நாசமா எப்படி தொடங்கிட்ட அல்லாஹலு அர்ஹமுர் அல்லாஹு அர்ஹமுர் ராஹி இறக்க முடியும் இல்லையா ஆனா அல்லாஹ் எப்பயாவது சாபம் ஓ செய்யறானா நாசமா வை உனக்கு நாசம் யாருக்கு உண்டாக பலாய் கலர் என்ன கல்கரியில் இருக்க நோய் எல்லா இடத்துலயும் இருக்கு எல்லா ஆ மற்றவனை பத்தி இல்லாத நேரம் அவனை குறைய கதைக்குது இது எவ்வளோ பெரிய நஜீஸ் நோய் தெரியுமா இது உயர்ந்தவர்கள் சிறந்தவர்களுடைய நாவுகளில் இது வரப்படாதவங்க நாள் நஜீஸ் பிடிச்சவங்க செய்வாங்க அந்த வேலை தானே தேன் தேன் வந்து பூக்களில் போய் நல்ல நல்ல பூக்களில் போய் தேனை சேர்த்துவ அதுதான் தேனி ஆனா கொசுரிக்குதே என்ன செய்யும் எங்கடா மனுஷன் காயம் இருக்குது ஊத்த சேல் எப்படா மலம் குந்த போறான் தொட்டுவார் கொசுவை போல ஆகிரா வாழ்க்கையில குன் கண்ணா தேனிய போல வாழ் உலகத்துல போல உலகத்துல போல உலகத்துல ஏன் கொசுவை போல வாழ்றவனுக்கு அல்லாட சாகம் இருக்கு நாங்கள் இன்ட்ரெஸ்டாக கதைக்கும் சொல்லுவாங்க மற்றவனை பற்றி கதைக்கிறது பறவை இறைச்சோட டேஸ்டா நல்ல காடை கோழியை விட குயிலை விட நல்ல பறவை இறைச்சோட டேஸ்டா நாட்டு கோழியோட டேஸ்ட் மற்றவனை பற்றி கதைக்கு இது எங்களோட ஜெனரேஷனுக்கும் வந்துடப்படாது எங்களோட மனைவீட்டை வந்துடப்படாது எங்களோட பிள்ளைகள்கிட்ட இது வந்துடப்படா உடனே தடை செய்யணும் என்ன நாசமாக போய்த்திருவேன் எங்களோட பிள்ளை ஏன் அல்லாஹ்னு தொடங்கியிருக்கிறார் வயலுல்லி குல்லி ஹூ மஸ் யாருக்கு ஹூமஸ்ஸா மற்றவங்கள்ட்ட குறைய பேசக்கூடியது சரி குறை பேசினா பரவாயில்லை அடுத்து லுமசா லுமஸ்ஸானா என்ன தெரியுமா முண்ணுக்குட்டு பின்னால கஞ்சான செய்கிறது கண்ணால் காட்டு என்ன போற என்ன போற இந்த கண் ஜாட கூட செய்யலாது மற்றவனுக்கு எதிராக சகோதர சகோதரிகளே எங்கட காலத்துள்ள மிக பயங்கரமான நோய் இது இது என்று கருதுறது இல்லை எப்ப சேர்றோமோ எப்ப அஞ்சு பேர் சேர்றோமோ அஞ்சு குடும்பம் சேர்றோமோ கதைக்கிறதெல்லாம் மற்றவங்களை பத்தி மற்றவங்களை பத்தி அதான் சொல்லுவாங்க நீ யார பத்தியாவது கதைக்கிறாரு பத்தி கதை பத்தி நல்லா கதை நன்மை போவா வாப்பா பத்தி கதை போட்டு நன்மை அவ்வளோ அமலையும் கொடுத்துட்டிய அவன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்காத வரைக்கும் அல்லா மன்னிக்க மாட்டான் எவ்வளவு பெரிய பாவம் வளர்க்குதான் சரி அவன் செய்யாதோண்ட கதை சிடிங்கண்டா உங்களுக்கு இன்றைக்கு வாட்ஸ்அப் இருக்குது நல்ல வாட்ஸ்அப் ஒன்று இருக்குது ஃபேஸ்புக் இருக்குது இன்ஸ்டாகிராம் இருக்குது ஒத்த தூக்கி போடுவான் அவன் படித்தவனா படிக்காதவனா எருமையா கழுதையா ஒன்றும் தெரியும் அவன் எந்த ஸ்டேஜில் இருக்கான் எந்த பேரையில் பிறந்தவனா அல்லது கார்டனில் பிறந்தவனா அவன்கிட்ட வாப்பா யார் பொறுப்பில் குழப்பம் இருக்குதா ஒன்றும் தெரியும் எங்களுக்கு ஆ நம்பியாச்சு எங்களோட மடத்தன் எங்கள்ட காலத்தில் அவனோட அடிப்படை தெரியா அசில் தெரியா ஆஹ் தூய் போட்டாச்சு நம்பியாச்சு இந்த கதைய பரப்புறமா உண்மையிலே அவன் அதை செய்யல அவன் அதுல ஈடுபாடில்ல நீங்க கதைய பரப்பிட்டீங்க உங்களோட தண்டனை என்ன தெரியுமா என்ன தண்டனை எண்பது கசையடி உங்களுக்கு அடிக்கும் எத்தனை கசையடி கசைய கசையடி கட்டின அவர் ஒன்ல அது உலகத்துடைய சட்டம் சூரத்து நூறுடைய சட்டம் குருவானுடைய சட்டம் இது இது நீ இட்டு கட்டினா சரி அவன் செஞ்ச ஒன்றை நீங்க பேசுறீங்க அவன் செய்தான் அதை தவற செய்தான் ஆனா அவன் இல்லாத பொழுது நீங்க பேசுறீங்க விளக்கம் சொல்றீங்க என்ன நாங்கள் திருந்துறதுக்காக கதைக்கிறோம் எது கதைக்கிறோம் நல்ல இன்ட்ரெஸ்டாக கதைக்கிறீங்க இதுக்குரிய சட்டம் என்ன என்ன மையத்திரோட தம்பி மவுத் உட நானா மவுத் அப்படி மையத்தை வச்சு போட்டு கட்டில் ஒரு கத்தியொண்ட கொண்டாந்து மையத்தில் கைய வட்டி நல்ல பாபுக்கி போட்டு திங்குறி எப்படி டேஸ்டா அடிக்குமா மையத்திலே தொடைய வெட்டி பாபுக்கி போட்டு எல்லாம் சொன்ன உதாரணம் குருவானல உன்ன சகோதரனுடைய மையத்தை சாப்பிடுறத போலப்பா எவ்வளோ பயங்கரமான ஒன்றை இன்று இன்ட்ரெஸ்டா அதான் அல்லா சொல்றா நாங்க நாசமா போறது காரணம் இதுதான் நீங்க முன்னுக்கு போகலையே எல்லாருக்கும் பாடமா இல்லையா அப்ப ஏன் இந்த பாவத்துல எல்லாம் ஈடுபடுறாங்க பாவமாயே விளங்குது இல்ல சகோதரர்களே தான் முன்னுக்கு போகலை